இதோ இந்த அழகை வச்சு எவனை மயக்கின? ஏதாவது பணக்காரன் வசமா சிக்கிட்டானா? அதான் என்ன கழட்டி விட்டுட்டியா?
இவன் என்ன பொறுக்கினா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? இவன் பேசுறத பார்த்தா கண்டிப்பா என்னை இவர் தப்பா நினைக்க போறாரு. ம்.
ஆமாண்டா, அப்படியே வச்சுக்கோ. அப்புறம் அந்த பணக்காரன் வேற யாரும் இல்ல, நான் தான். போதுமா?
காற்றிலே வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் ஒன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுவே நடந்தே கடந்த சாலைகளை உன்னிட பொன் பரிசுகளால் இதையே தந்தே இன்று நானோ.
நினைச்சேன்டி, எங்க பார்த்தாலும் நீ இவன் கூடவே சுத்தும் போதே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. இவன் மட்டுமா இல்ல இவன் கூட இன்னும் ரெண்டு பேர் வருவாங்களே, அவங்களும் சேர்த்தா?
ஐயோ, இவர் என்ன எதுவுமே சொல்ல விட மாட்டாரு. பொசுக்கு பொசுக்குன்னு கை நீட்டிடுறாரு. ஐயோ கடவுளே, ஐயோ இவர் அடிக்கிற அடியில அவன் வாய் மூக்கெல்லாம் ரத்தம் வருதே. நல்ல வேளை இங்க ஆள் நடமாட்டம் வேற அவ்வளவா இல்ல. இவனும் போலீஸ் ட்ரெஸ்ல இல்ல.
இன்னொரு தடவை இன்னொரு தடவை இவளை பத்தி தப்பா பேசுன உடம்புல உயிர் இருக்காது, ஞாபகத்துல இருக்கட்டும்.
என்ன நடக்குதுங்க? நடக்கிறத நம்பலாமா இல்ல வேணாமா? இது கனவா நிஜமா? ஐயோ ஒரே குழப்பமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு. கிள்ளி பார்க்கலாமா? இல்ல இல்ல, மூக்குல இருந்து ரத்தம் பல பலன்னு வருது. இதுல இருந்து நம்பலாமா வேண்டாமான்னு ஏன்டி யோசிக்கிறவ? இவர் வேற பொசுக்குன்னு கை நீட்டிட்டாரு. அவன் போலீஸ் வேற. அவனை அடிச்சதுனால இவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ? கடவுளே, இவருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது. போதுங்க, வாங்க போலாம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்ல.
அப்புறம் வேற எங்க கூப்பிடுற?
நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, நானும் வீட்டுக்கு போறேன்.
ஆ, அதெல்லாம் இருக்கட்டும். உன்னை அம்மா கூட நான் வீட்டுக்கு தானே வர சொன்னேன்.
இது எப்ப சொன்னாரு? ஏங்க நீங்க சொல்றது புரியல, இருந்தாலும் அதை இப்ப இங்க பேச வேணாம், முதல்ல கிளம்புங்க.
ஏன் என்ன இங்க இருந்து விரட்டுறதுல குறியா இருக்க?
ஐயோ இங்க நிக்கிறது சரியில்லைங்க, நீங்க கிளம்புங்க, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாமே.
அப்ப சரி, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி ஸ்கூட்டிலே வா. நம்ம அன்னைக்கு சாப்பிட்டோம்ல அந்த ஹோட்டலுக்கு வந்துரு, சரியா?
என்ன நடக்குதுங்க இப்ப? எதுக்கு என்னை இவர் ஹோட்டலுக்கு வர சொல்லிட்டு போறாரு? என்ன இருந்தாலும் சரி, நல்ல வேளை இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டாரு. இல்லைன்னா அவருக்கு தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும்.
ஏய், அவனை வச்சு என்னை அடிச்சிட்டல்ல, இதுக்கு நீ அனுபவிப்படி. இப்ப நீங்க ரெண்டு பேரும் பண்ணதுக்கு உங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
சாரும் நம்ம கூட வந்திருந்தா நல்லா இருந்திருக்கணும். என்ன நினைச்சேன்னு தெரியல, வரலன்னு சொல்லிட்டா. சீக்கிரமே அவளை என் வீட்டு மருமகளை கொண்டு வந்துடணும்.
பெரியம்மா,
கமலி வாங்க மாப்பிள்ள.
பெரியம்மா இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா? வலி எதுவும் இல்லையே?
எந்த ஒரு வழியும் இல்லை கமலி, நல்லா இருக்கேன். விட்டா எல்லா வேலையும் நானே பார்த்துருவேன். என்ன உங்க அத்தையும் உங்க அண்ணனுங்களும் தான் என்னை எங்கேயுமே போக விட மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் பெட்லயே இருக்க வேண்டியதா இருக்கு.
அத்தை, நீங்க சொல்றீங்கிறதுக்காக உங்களை எல்லா வேலையும் பார்க்க விட முடியாது அத்தை. நீங்க நல்லா முழுசா குணமாகணும். அது வரைக்கும் உங்களை இந்த பெட்லயே தான் வச்சிருப்போம்.
என்ன மாப்பிள்ள நீங்க நீங்களுமே என் பசங்க மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, இந்த கட்டை அவுத்துட்டாங்கன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன்.
பெரியம்மா அவங்க சொல்றது சரிதான். நீங்க சொல்றீங்கிறதுக்காக உங்களை பாத்துக்காம இருக்க முடியுமா? உங்களுக்கு முழுசா குணமாகணும், அதுக்கப்புறம் தான் நீங்க எந்த ஒரு வேலையும் பார்க்கலாம்.
சரிடி அம்மா, நீங்க சொல்ற வரையும் நான் எந்த ஒரு வேலையும் பார்க்கல, பெட்லயே இருக்கேன், போதுமா? ஆமா ரெண்டு பேரும் எங்கேயும் ரெடி ஆகியிருக்க மாதிரி இருக்கு. போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்கக்கூடாது, இருந்தாலும் ரெடி ஆகிருக்கீங்களே, எங்க போறீங்க?
வீடு வரையும் போயிட்டு வரலாம் அத்தை.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க? நான் என்ன சொன்னேன்? அபி கல்யாணம் முடியிற வரையும் நீங்க இங்க தானே இருக்கணும்னு சொன்னேன். நீங்க பாட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னா எப்படி? என்ன மாப்பிள்ள இவ்வளவு தூரம் நான் சொல்லியும் நீங்க கேட்க மாட்டீங்க. என்ன கமலி, உங்க அம்மா தான் வீம்பு பிடிச்சிக்கிட்டு திரியறானா நீயுமா?
ஐயோ பெரியம்மா கொஞ்சம் பொறுமை பொறுமை. ஏன் இவ்வளவு வேகமா பேசுறீங்க? இப்பதான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு, அதுக்குள்ளேயே மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணுமா? நீங்க பேசுறத பார்த்தா உங்களுக்கு பிபி அதிகமா இருக்கும் போல இருக்கு.
அப்புறம் என்னடி இவ்வளவு தூரம் நான் சொல்லி நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிருக்கீங்கன்னா அப்ப நான் கோவப்படாம என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஐயோ அத்தை, நாங்க வீட்டுக்கு தான் போறோம். ஆனா அங்கேயே போய் இருக்க போறது இல்ல. நாங்க வரும்போது உங்களை பார்க்கலாம்னு மட்டும் தானே வந்தோம். அதனால ட்ரெஸ் எல்லாம் எதுவும் எடுக்காம வந்துட்டோம். போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரலாம்னு தான் கிளம்பி இருக்கோம்.
ஓ அப்படியா? ஏன் மாப்பிள்ள புது ட்ரெஸ் நாளை எடுத்துக்க வேண்டியதானே, இதுக்காக எதுக்கு வீடு வரையும் போகணும்?
அட இதுல என்னத்த இருக்கு, கொஞ்சம் தூரம் தானே, ஒரு மூணு மணி நேரம். உடனே போயிட்டு உடனே வந்துடுறோம்.
இல்ல மாப்பிள்ள, உங்களுக்கு இப்பதான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. என்னதான் இருந்தாலும் உடம்புல ரொம்ப போட்டு அலட்டிக்க கூடாதுல்ல. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. நான் அகில போய் எடுத்துட்டு வர சொல்றேன், நீங்க இருங்க.
பரவாயில்ல அத்தை, அவனையே கஷ்டப்படுத்திக்கிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் அத்தை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதான் கமலியும் கூட வர்றால.
இல்ல மாப்பிள்ள, எனக்கு மனசு ஒத்துக்க மாட்டேது. நீங்க போக வேண்டாம். உங்க உடம்ப நீங்க ரொம்ப போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க ஒரு வாரம் இங்க இருந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான் அகில போய் எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஐயோ அத்தை, சொல்லு கமலி.
ஆமா பெரியம்மா, நாங்களே போயிட்டு வந்துடுறோம். அண்ணனுக்கு எந்த ட்ரெஸ் எடுக்கணும் எடுக்க கூடாதுன்னு தெரியாதுல்ல, நாங்களே போய் எடுத்துட்டு வந்துடுறோம்.
இல்ல கமலி, இந்த விஷயத்துல நீ சொல்றதை என்னால கேட்க முடியாது. மாப்பிள்ளையோட உடம்பு எனக்கு ரொம்ப முக்கியம், சரியா? அவருக்கும் இப்பதான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இவ்வளவு தூரம் அவர் என்னை பார்க்க வந்ததே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கையில மறுபடியும் ஊருக்கு போறேன்னு சொல்றீங்களா? எனக்கு இது சரியா படல. நான் அகில போயிட்டு வர சொல்றேன். ஆமா காவியாங்க
ரூம்ல தான் இருக்கா பெரியம்மா.
நீ போயிட்டு உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும் வேணாங்கிறத காவியாட்ட சொல்லு. அகிலன்ட்ட சொல்லி காவியா கூட்டிட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரட்டும். மாப்பிள்ளை வீட்லயே ரெஸ்ட் எடுக்கட்டும். மாப்பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் நீ செஞ்சு கொடு.
இல்ல அத்தை, பரவாயில்ல.
மாப்பிள்ளை கொஞ்சமாவது நான் சொல்றதை கேளுங்க மாப்பிள்ளை. உங்க உடம்பும் எனக்கு ரொம்ப முக்கியம். என் பசங்க மாதிரி தான் உங்களை பாக்குறேன். நான் சொல்றதை கேட்பீங்களா மாட்டீங்களா?
சரி அத்தை, நீங்க சொல்ற மாதிரி அங்கேயே போயிட்டு வர சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. முடிஞ்ச அளவுக்கு உடம்பு நல்லா பாத்துக்கோங்க. இந்த ஒரு வாரம் உங்களுக்கு நல்லா ரெஸ்ட். கல்யாணம் முடியிற வரையும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆஃபீஸ் போவீங்களா, சரியா?
சரிங்க அத்தை.
கமலி நீ போய் அகிக்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி காவியா கூட்டிகிட்டு போயிட்டு வர சொல்லு.
சரி பெரியம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க.
அகில் கூட காவியாவை தனியா அனுப்புறது எனக்கு சரின்னு படல. இது அவங்க அம்மாட்ட சொன்னா எதுவும் நினைச்சுப்பாங்க. கமலிட்ட சொன்னாலும் என்ன நினைச்சுப்பான்னு தெரியல.
என்னாச்சு, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு?
இல்லடி, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், ஆனா நீ என்னை தப்பா நினைக்க கூடாது, சரியா?
அப்போ நான் தப்பா நினைக்கிற மாதிரி தான் ஏதோ சொல்ல போறீங்க. சரி சொல்லுங்க, நீங்க சொன்னாதானே தெரியும் தப்பா நினைக்கணுமா நினைக்க கூடாதான்னு.
இல்லடி, ரொம்ப தூரமா இருக்கு. இதுல அகிலையும் காவியாவையும் தனிமையா அனுப்புறது எனக்கு சரின்னு படல.
நினைச்சேன் நீங்க இது மாதிரி நினைப்பீங்கன்னு.
ஏய் இல்லடி, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏங்க புரியுதுங்க, இது கூடவா புரியாம இருப்பேன்? அதெல்லாம் நல்லாவே புரியுது. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்க அண்ணன்ட்ட நான் ஓப்பனாவே சொல்லி தான் அனுப்புனேன், தப்பு தண்டை எதுவும் நடக்கக்கூடாது, ஒழுங்கா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வான்னு. நீங்க லவ் பண்ணலாம், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும் நான் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன், போதுமா? அகில் அண்ணன்ட்ட மட்டும் இல்லைங்க, காவியாட்டையும் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன். ஸோ நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நைட் டைம்ல அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போதே எதுவும் நடக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் டோர் ஒழுங்கா லாக் பண்ணாம வந்திருக்க?
ஏ ஒழுங்கா தானே லாக் பண்ண.
பார்க்கும்போது உன் தோளில கிடக்கணும். நினைச்சு நெளிஞ்சதெல்லாம் தினம் தினம் நடக்கும். கிடைச்ச நேரம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கணும். அடைச்ச ஆசையெல்லாம் அடிக்கடி எழணும். சத்தமே இல்லாமையும் மொத்தத்தையும் சிரிச்சிட்டு சொப்பனத்தில் வெப்பத்தை தந்து சாய்ச்சு போட்டுட்டா.
மாமா, நம்ம எந்த வேலைக்கு வந்தோம்?
என்ன ட்ரெஸ் தானே எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? எல்லாம் தான் தெரியும்ல உனக்கு எந்தெந்த ட்ரெஸ்ன்னு. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் இரு, என் பொண்டாட்டியை நான் ரசிக்கிறேன்ல.
ஓ, இப்பதான் உங்களுக்கு உங்க பொண்டாட்டியை ரசிக்கிறதுக்கு நேரம் கிடைச்சிருக்கோ?
என்னடி பண்றது, என் நேரம் அப்படி. ஏதோ கிடைக்கிற டைம்லலாம் இது மாதிரி என் பொண்டாட்டியை ரசிக்கிட்டா தானே உண்டு.
கிளம்பும் போதே அண்ணி என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் இருக்கு இருக்கு, அதெல்லாம் அப்படி தாண்டி சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது, சரியா? கிடைக்கிற நேரத்துல எல்லாம் சான்ஸை யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓ மாமா, நீ பேசுறதே சரியில்லை. வா, முதல்ல நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பலாம்.
ஏய் பைத்தியம், அப்படிலாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன்டி, பயப்படாத.
ம், அதான் தெரியுமே.
ஏய் ஆனா இப்படி நான் பேசும்போது மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிட்டே ஏதோ பேசுற, ஏன் அதை என் மூஞ்சி பார்த்து பேச வேண்டியதுடி? ஏய் திரும்பி என் கண்ணை பார்த்து பேசுடி.
என்ன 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 பேசணும்?
அங்கிட்டு திரும்பி போய் என்னமோ பேசினால அதை என் கண்ணு முன்னாடி பேசுடி.
ஆமா ஆமா, நீங்க நான் பயப்படுற அளவுக்கு ஏதாவது பண்ணிட்டாலும்.
என்னடி இப்படி கேவலப்படுத்துற? அதான் எனக்கு வராதுன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன?
அதைத்தான் மாமா நானும் சொன்னேன். அப்படியே நான் பயப்படுற அளவுக்கு ஏதாவது நீங்க பண்ணிட்டாலும் கிஸ் அடிக்கிறதுக்கே நானே உங்கள்கிட்ட கேட்கணும்.
ஏய் மாமனுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியா? அதெல்லாம் எல்லாம் தெரியும்டி. நீ இப்பதானே காலேஜ் படிக்கிற, அதான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல. அப்புறம் நான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எனி டைம் மாமாவே நினைச்சிட்டு இருப்ப. அந்த ஒரு காரணத்துக்காக தான் மாமா எதுவும் பண்ணல.
மாமா மாமா,
என்னடி?
இப்போ நீங்க சொன்னதை நான் நம்பணுமா?
சரிடி போ, நீ நம்மளாம் ஒண்ணும் வேண்டாம் போ.
கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கண் கண்ணே என் கண்ணாளா, என் உள்மன காதலை கண்டாயா? கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா? போதும் போதும் என சென்றாய்.
ஏன் என்னாச்சு? எதுக்கு வெளில நிக்கிற? வா உள்ள போலாம்.
இல்ல சார் பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போறேன்.
உள்ள வான்னு சொன்னேன்.
இவரு அதட்டுற மாதிரி பேசுறாரு. ஏ சாரு, இவர் அடிக்கிற அடிக்கலாம் உன்னால தாங்க முடியாதுடி, உள்ள போயிரு.
என்ன மேடம் வர்றீங்களா என்ன?
சரி சார், நீங்க முதல்ல போங்க.
ஏன் நீங்க முதல்ல போனா ஆகாதோ?
என்ன சார் என்ன சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க போங்க சார், உங்க பின்னாலே நானும் வரேன்.
சரி வா.
இவங்க இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்காங்கல்ல? ஆமா, இவங்கள தான் நம்ம முதல் தடவை பார்த்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொன்னோம். ஆனா உண்மையுமே பார்க்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி தான் இருக்காங்க. நல்ல பேர். வாங்க மேம், வாங்க சார். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அது எப்படி இல்லாம போகும்? அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு.
என்ன இன்னும் கோமா தான் இருப்பாரோ? வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ என்னெல்லாம் பண்ண போறாரோ கடவுளே. சார் அங்க ஒரு கப்பல் சீட் ஃப்ரீயா இருக்கு, நீங்க அங்க போய் உட்காருங்களேன்.
ஓகே, நாங்க அங்க போறோம், நீங்க அங்க வந்து ஆர்டர் எடுத்துக்கோங்க.
Okay sir.
என்று சொல்லும் முன்னே வருகின்ற ஞாபகம், கண்ணே உன் சொல்லில் கண்டேன் அறியாத தாய்முகம்.
என்ன தேடுற?
இல்ல எதையும் தேடல.
அப்போ வேற யாரை தேடுற?
இல்லையே நான் யாரையும் தேடல.
அப்புறம் எதுக்கு அங்கிட்ட இங்கிட்ட அப்படி இப்படி பாத்துட்டு இருக்க?
எப்படி பாக்குறேன்?
முழுங்குற மாதிரி.
என்ன?
ஏதோ திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்க.
இல்லையே, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நான் நான் எப்போ போலதான் இருக்கேன்.
சீட்ல இருந்து விழுகிற மாதிரி ஒட்டுல இருந்து திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்க. அதான் கேட்டேன்.
ஓ அப்படியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் சார் அவரை அடிச்சீங்க?
ஏன் அவன் அடிச்சா உனக்கு வலிக்குதா?
இல்லைங்க.
அப்புறம் ஏன் அவன் அடிக்கும் போது அப்படி துடிச்ச?
ஐயோ விவகாரமான ஆளா இருப்பார் போலயே. கடைசி வரையும் இவர் கூட எப்படிதான் குப்பை கொட்ட போறேனோ தெரியல. நம்மள பேசவே விட மாட்டாரு.
ஏன் உன் வாயில பிளாஸ்டரா ஒட்டி வச்சிருக்கேன், பேச வேண்டியது தானே?
யாத்தி
என்ன என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஏங்க அவர் போலீஸு, நீங்க நடு ரோட்ல போட்டு அடிச்சா எப்படி? அதான் வாங்கன்னு சொன்னேன். அவரால் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடாதுல்ல, அதான் அப்படி சொன்னேன்.
அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
எப்படி?
அவன் சஸ்பெண்ட்ல இருக்கான்.
என்னது சஸ்பெண்டா? எப்படி சொல்றீங்க?
தெரியும்,
அதான் எப்படின்னு கேக்குறேன், சொல்லுங்க.
அதான் தெரியும்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப ஏன் அதை கேட்டுட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்?
எப்படின்னு சொல்லுங்க.
ரகசிய யோசனை கொடுக்குதே ரோதனை, சொல்லாத ஆசை என்னை சுட சுட காய்ச்சுதே.
சொல்லாத நெஞ்சில் வந்து புது ஒளி பாய்ச்சுதே, கண்ணிலே இல்லையே காதலும் நெஞ்சமே காதலின் தாயகம்.
சாரிங்க, ஏதோ தெரியாம.
பரவாயில்ல விடு, நமக்குள்ள என்ன சாரி.
அவன் சஸ்பெண்ட்ல இருக்கான்னு எப்படி சொல்றீங்க?
அதான் தெரியும்னு சொன்னேன்ல.
அதாங்க எப்படின்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
கண்டிப்பா தெரியணுமா?
சொன்னா நல்லா இருக்கும்.
சொல்லலைனாலும் நல்லாதான் இருக்கும்.
இவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறதுக்குள்ளேயும் மூச்சு முட்டுது. ஏன் தான் இப்படி படுத்தி எடுக்கிறாரோ தெரியல.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி
என்ன சார் என்னவோ சொன்னீங்க?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு தப்பா நடந்துக்கிட்டதா அவன் மேல கம்ப்ளைண்ட் மேல இடத்துல இருந்து போயிருக்கு. சோ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓ, அவன் இவ்வளோ மோசமானவனா?
ம் ஆமா, நீங்க தான் மோசமானவங்களை எல்லாம் திருத்திடுவீங்களே, கல்யாணம் பண்ணி திருத்தலாமே. என்ன
எனக்கு ஜூஸ் வேணும்.
பேரர்?
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
மாதுளை ஜூஸ் ரெண்டு.
என்ன இவர் சைடு கேப்ல அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குற மாதிரி கேக்குறாரு.
வேற எதுவும் வேணுமா?
என்ன சார் என்ன கேட்டீங்க?
வேற எதுவும் வேணுமான்னு கேட்டேன்.
இல்ல சார் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
அவ்வளவுதான், நான் சொன்னதை மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ஓகே சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொண்டு வந்துடுறேன். நான் ஏன் ஜூஸ் கேட்டேன்னு கேட்க மாட்டீங்களா?
ஹோட்டலுக்கு வந்தா ஜூஸ் குடிக்க தானே செய்வாங்க, இதுல என்ன கேக்குறது?
நான் அதனால கேட்கல.
அப்புறம்?
உங்ககிட்ட பேசி பேசி நான் ரொம்பவே டயர்ட் ஆயிட்டேன், அதுக்கு தான்.
ஓ, பேசுறதுலயே டயர்ட் ஆகுறீங்களா?
சார்
நான் ஒரு அர்த்தத்துல தான் சொன்னேன், நோ டபுள் மீனிங்.
என்னாச்சு இவருக்கு? இவரு இப்படியெல்லாம் பேசுற ஆளே கிடையாது, நமக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறாரு.
ஏய் அபி, என்னாச்சுடா உனக்கு? யார்கிட்ட இப்படி எல்லாம் பேச மாட்டேன், என்னமோ ஆச்சரியமா இருக்கு இப்படி எல்லாம் பேசுற, அதுவும் இவள்கிட்ட வார்த்தைக்கு வார்த்தை பேசுற. ஆமா,
ஆமா.
என்னமோ என்கிட்ட கேட்க வந்த போல இருக்கு.
இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க என்னமோ கேட்க வந்தீங்க போல இருக்கு, கேளுங்க.
நீ எதுக்கு வீட்டுக்கு வரல?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எப்படிங்க வர்றது?
அப்போ என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
புரியல, என்ன என்ன சொல்றீங்க?
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வர்றதுன்னு சொன்னல, ஏன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா?
ஐயோ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு அங்க வர விருப்பம் இல்லை.
ஏன், எதுக்கு உனக்கு அங்க வர பிடிக்கல?
உங்களுக்கு மனைவியா உங்க வீட்டு மருமகளா உரிமையோட வர்றேன்.
அதுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்தா என்ன ப்ராப்ளம்? நீ கூட வந்தா அம்மா சந்தோஷப்பட்டிருப்பாங்களே.
இந்த கல்யாணம் உங்க அம்மா சந்தோஷத்துக்காக தான். இப்போ நான் வர்றதும் உங்க அம்மா சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இல்லையா?
ம் ஆமா, நீ வந்தா அகி, அத்தை, மாமா, அப்பா, சிவா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
தப்பி தவறி கூட நீ வர்றதுனால எனக்கும் சந்தோஷம் தாங்கிற ஒரு வார்த்தை வரலையே.
என்னாச்சு?
ஏன் இத்தனை வருஷம் கல்யாணம் வேணாம்னு இருந்தீங்க?
திடீர்னு மூஞ்சி அங்கிட்டு திருப்பிட்டாரு. கேட்கக்கூடாத கேள்வி கேட்டுட்டனோ, மூஞ்சி வேற இறுகி போன மாதிரி இருக்காரு. சரி ஓகே, டாபிக்கை சேஞ்ச் பண்ணிட வேண்டியதான்.
என்னோட கடந்த காலம் நான் மறக்கணும்னு நினைக்கிற ஒண்ணு, அதை பத்தி பேச வேண்டாம்.
சாரி.
எனக்காக உன்கிட்ட சொல்லணும்னு தோணும்போது கண்டிப்பா சொல்றேன்.
ஆ ஓகே. சரி, நீங்க சில கண்டிஷன்லாம் போட்டீங்கல்ல, எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு.
ஆமா. என்ன?
அது கல்யாணத்தப்பயாவது நீங்க கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருப்பீங்களா?
ஏன் இப்படி இருந்தா உனக்கு பிடிக்கலையா என்ன?
இல்ல எனக்குன்னு சொல்லல, பொதுவா சொன்னேன்.
என்ன சாப்பிடுற?
இல்லைங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஓ, வீட்டுக்கு கிளம்புறியா? சரி ஓகே, கிளம்பு.
என்ன மேடம், கை கழுவ போறீங்களா? இது யாருக்கு? உங்களுக்கு தான் மேடம், சார் ஆர்டர் பண்ணாங்க.
நீங்க வச்சுட்டு போங்க.
Okay sir.
D சாப்பிடுறீங்களா இல்லையா?
நான் தான் வேண்டான்னு சொன்னேனே.
நீ சொல்றதுக்கு முன்னாடியே நான் ஆர்டர் பண்ணிட்டேனே.
ரொம்ப பண்றீங்க சார்.
இது கொஞ்சம் தான்.
ஆ என்ன?
ம், ஒன்றும் இல்லை. இப்போ நீ சாப்பிட்றியா இல்ல நான் ஊட்டி விடவா?
ஆ
சாப்பிட்றியா இல்ல நான் ஊட்டி விடவான்னு கேட்டேன்.
உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், இனிமே தப்பிக்கவா முடியும்?
ஆ, என்ன என்ன சொன்ன?
இல்லை சார், அது வந்து நீங்க சாப்பிடாமலாம் விட போறீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஓ, அப்படி சொன்னியா?
நான் எப்படி சொன்னாலும் உனக்கு புரிய போறதில்ல.